அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை நெற்பயிர் விளை, நெற்பயிரை விளைய செய். இதன் பலனை உணர்த்தும் ஒரு அழகான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். பொற்கதிர்குடி என்னும் ஊரில் கிரிதரன் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் நல்ல மனம் கொண்டவன். ஆனால் ஒரு பழக்கம் இருந்தது. எந்த வேலையையும் தள்ளி போடுவான். பின்னால் பார்த்துக் கொள்வோம் என்று சொல்வது அவனுக்கு வழக்கம். ஒரு நாள் கிரீதரனின் தந்தை ரத்னவேல் அவனை வயல்வெளிக்கு அழைத்து சென்றார். அவர் கைப்பிடியில் சில நெல் விதைகளை காட்டி, இதை மண்ணில் போட்டு தினமும் நீர் ஊற்றி பார்த்தால் நல்ல விளைச்சல் கிடைக்கும் என்றார். கிரீதரன் ஆச்சரியத்துடன் கேட்டான், இந்த சிறிய விதை எப்படி பெரிய பயிராக மாறும்? ரத்னவேல் சிரித்துக்கொண்டு தன் மகனிடம் சொன்னார், மண்ணும் விதையும் மட்டும் இருந்தால் நெற்பயிர் வளராது மகனே. உழைப்பும் பொறுமையும் சேர்ந்தால்தான் நல்ல விளைச்சல் கிடைக்கும். அந்த வார்த்தைகள் கிரிதரனின் மனதில் பதிந்தன. அவன் ஆர்வத்துடன் விதைகளை நட்டான். ஒவ்வொரு நாளும் தண்ணீர் ஊற்றி களைகளை அகற்றி பார்த்தான். முதல் சில நாட்கள் எந்த மாற்றமும் தெரியவில்லை. ஆனால் சில வாரங்கள் கழித்து சிறிய பச்சை முளைகள் மண்ணிலிருந்து மேலே வர ஆரம்பித்தன. அந்த காட்சி கிரீதரனின் முகத்தில் பெரும் மகிழ்ச்சியை கொடுத்தது. சில மாதங்களில் நெற்பயிர் பொன்னிறமாக அசைந்து நின்றது. அதை பார்த்த ரத்னவேல் மகிழ்ச்சியுடன் கூறினார், இப்போது புரிகிறதா? உழைப்பே வாழ்வை வளமாக்கும். கிரிதரன் மகிழ்ச்சியுடன் தலையசைத்து, அப்பா, சிறிய முயற்சி பெரிய பலனை தரும் என்பதை இப்போதுதான் உணர்கிறேன் என்றான். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: உழைத்தால் மட்டுமே விளைச்சல் கிடைக்கும். சிறிய முயற்சி கூட காலத்தால் பெரிய பலன் தரும். பயனுள்ள செயலை செய்வதே உண்மையான வளர்ச்சி. அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.